Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். பெரும்பாலும் கண்ணாடி அப்படிங்கிறது நம்ம யார் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிற ஒரு பொருள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா நம்ம முகத்தை மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இவன் இப்படி இருக்கான் அப்படிங்கிறத. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை நமக்கு கொடுக்கறது யார் அப்படின்னா கண்ணாடி அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். பிரதிபலிப்பை ஏற்படுத்தி நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிற உருவத்தை நம்ம பார்க்க வைக்கிறது அந்த கண்ணாடி தான். அந்த கண்ணாடிக்கு இன்னும் பெரிய ஆற்றல்கள் நிறைய இருக்குது அப்படின்னா நம்புவீங்களா? கட்டாயம் நம்பித்தாகணும். ஏன்னா நம்ம தான் சொல்லிட்டோம் இல்லைங்களா, பிரதிபலிப்பு தன்மை அப்படின்ட்டு ஒன்று இருக்குது அப்படின்னு. அதுக்கு கடவுளோட ஆற்றல் அதிகமாகவே உண்டு அப்படின்னே குறிப்பிடலாம். ஏன்னா பெரும்பாலும் வீட்டை நோக்கி ஏதாச்சும் எதிர்மறை சக்திகள் வருது அப்படிங்கும் போது அதை பிரதிபலிப்பு தன்மையின் மூலமாக வீட்டுக்குள் வரவிடாமல் அதை வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிடும் அப்படிங்கிறது அந்த சக்தி அந்த கண்ணாடிக்கு உண்டு அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வீடுகளில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே ஒரு கண்ணாடி வச்சுருப்பாங்க. அதை நிலவாசலுக்கு மேலே வச்சுருப்பாங்க சில பேர். சில பேர் வீட்டுக்குள்ளே என்ட்ரானதுமே ஹாலில் பார்த்தீங்கன்னா பெருசாக கண்ணாடி மாட்டி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யாராச்சும் நெகட்டிவ் தாட்ஸோடு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலும் அந்த தாட்ஸ் உங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் அந்த கண்ணாடி பார்த்துக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அது உண்மை அப்படின்னா கட்டாயம் உண்மை அப்படின்ட்டு தான் நிறைய பேர் அனுபவபூர்வமாகவே சொல்கிறாங்க. அதனால் உங்கள் வீட்டில் நிலவாசப்படிக்கு மேலே, வீட்டுக்கு வெளியே நான் சொல்கிறேன், அந்த நிலவாசப்படிக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கண்ணாடியை மாட்டி வைக்கலாம். அதாவது வர்றவங்க அங்கே பார்த்தாங்கன்னா அவங்க முகம் அவங்களுக்கு திருப்பி தெரியணும். ஏன் இதை சொல்கிறாங்கன்னா சைக்கலாஜிக்கலாக அவங்க என்ன தான் தீய எண்ணத்தோடு வந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த கண்ணாடி கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி பார்க்குறாங்க, அவங்க முகம் அவங்களுக்கு திருப்பி தெரியுது அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவங்க எண்ணக்கூடிய அந்த எதிர்மறையான எண்ணங்கள் அடிபட்டு போயிடும் அப்படின்னு தான் குறிப்பிடப்படுது. அதனால் நீங்கள் நிலவாசப்படிக்கு மேலே வந்துட்டு அந்த பெரிய கண்ணாடியை மாட்டி வைக்கலாம். இல்லை சில பேர் வாச நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு ஹால் செவிறு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மாட்டி வைப்பாங்க. அங்கேயும் என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி எதிர்மறை ஆற்றல்கள் அதுக்கு மேலே ஊடுருவாமல் தடுத்து நிறுத்திடும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதனால் வீட்டுக்குள்ளே எதிர்மறை ஆற்றல் ஊடுருவாமல் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்ணாடி கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும், தப்பு இல்லை. ரொம்ப சின்னதாகலாம் வைக்க வேணாம். நல்லா பெரிய கண்ணாடி வந்தால் ஒருத்தங்க உள்ளே வர்றாங்கன்னா அதில் பார்த்தா அவங்க முகம் தெரியிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்பவே நல்ல விஷயம். அதில் வந்துட்டு என்னென்னா பெரும்பாலுமான எதிர்மறை ஆற்றல்கள் அடிபட்டு போயிடும் அப்படின்னு தான் குறிப்பிடப்படுது. இருக்குது எதிர்மறை ஆற்றலை மட்டும்தான் போக்குமா அப்படின்னா நேர்மறை ஆற்றல்களை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மையும் அதுக்கு உண்டு. உதாரணமாக நீங்கள் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா சாமிக்கு முன்னாடி வந்துட்டு கண்ணாடி வச்சுருப்பாங்க. அது என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்களை பல்கி பெருக்கி அங்கே இருக்கிறவங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அப்போ கண்ணாடிக்கு எவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. சரி, இதை இப்போ எப்படி நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே ஒரு பெட்டகம் இருக்குது. பெட்டகம்னா என்ன, நம்ம பீரோ காசு வைக்கிற இடம் இருக்குது அப்படிங்கும் போதோ அல்லது நகை வைக்கிற இடம் இருக்குது அப்படிங்கும் போதோ அதுக்குள்ளே சின்னதாக ஒரு கண்ணாடியை வைக்கலாம். அப்போ அந்த இடத்துல என்னாகும் அப்படின்னா அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷனை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு கிடைக்கும். தங்கம் அப்படிங்கிறதே அதிக பாசிட்டிவ் எனர்ஜி உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த எனர்ஜி அதிகப்படுத்தும். அந்த இடத்துல இன்னும் தங்க சேர்க்கையை வந்துட்டு அதிகமாக உண்டாக்கக்கூடிய வாய்ப்பை அது பெறும். அதுக்குள்ளே எந்த எதிர்மறை ஆற்றல்களும் எந்த எதிர்மறை சக்திகளும் வராமல் அந்த கண்ணாடியானது பார்த்து கொள்ளும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதனால் இதை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் வந்துட்டு பின்பற்றி வர்றீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் உங்களுக்கு நல்ல பல நிகழ்வுகள் நிகழ்கிறதுக்கும் அதே போல் அவங்க வீட்டில் செல்வ சேர்க்கையானது அதிகரிக்கிறதுக்கும் உதவும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.